Big Tamil பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் மற்றும் வழக்கறிஞர் திரு பசும்பொன் பாண்டியன் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
மக்களிடையே கிட்டத்தட்ட பல மாதங்களாக பேசப்பட்ட ஒரு வார்த்தை உதயநிதியோட துணை அமைச்சர் பதவி பல நாட்களாக இழுபறியாவே போயிட்டு இருக்கு. நேற்று தலைவர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிக்கையும் ஒண்ணு விட்டார். அந்த கோரிக்கையை வலுக்கிறதை தவிர அது கனியவில்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்கார். இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது தோழர்?
அதாவது காய் ஆயிருச்சு, காய் பழுக்கணும்னு சொல்றாரு. உறுதியா பழுக்கும்ல, காய் அப்படியே விழுந்துடாது. கொய்யா காயோ மாங்காயோ உங்களுக்கு வந்து அது மா காய் ஆயிருச்சு, இப்பதான் காய் ஆயிருக்கு.
ஓ
செடி ஏதாவது நாத்து வச்சு பயிரிட்டு உழுது அதை வளர்த்து செடியாக்கி கொடியாகி மரமாகி பூ விட்டு காயாயிருக்கு. நிச்சயம் அது பழுக்கும். அது பழுக்கும் போது நிச்சயம் அந்த இது கிடைக்கும்ன்ற அர்த்தத்துல சொல்றாரு. அப்படின்னா என்னன்னு கேட்டா அது காயா வந்துச்சு, அடுத்த கட்டம் பழம் தானே. மந்திரி ஆயிட்டார்ல, அடுத்த துணை முதல்வர் முதல்வர் போகலாம் தானே முன்னேற்றம், ப்ரொமோஷன். ஏழாவது படிச்சா எட்டாவது கண்டிப்பா வரும்ல. அதனால அவருக்கு பயிற்சி இப்ப இப்ப பயிற்சியில இருக்காரு. கோரிக்கை வலுத்து இருக்கிறது. கோரிக்கை என்பது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முன்னணி தலைவர்கள், இளைஞரணி, அமைச்சர்கள் எல்லோருடைய கோரிக்கையாக அது இருக்கிறது. ஆனால் காய் இன்னும் பழுக்க வேண்டும் சொன்னால் இன்னும் அவருடைய தகப்பன் கட்சியின் தலைவர் என்ற அடிப்படையில இன்னும் அவருக்கு சில காலம் பயிற்சி ஆகணும், பலமாக நினைக்கிறாரு. அது நிச்சயம் பலம் ஆகும் என்று நம்புவோம்.
இல்ல, இன்னும் இன்னும் அரசியல்ல உதயநிதி முதிர்ச்சி அடையலைன்னு நினைக்கிறாரா? கலைஞர்கிட்ட தலைவர் பாடம் கற்றுறத போல இன்னும் உதயநிதி நிறைய கற்றுக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கும்.
இரு இருக்கலாம், கருதுறாருன்னு நினைக்கலாம். அதாவது இளைஞரணி செயலாளராக எடுத்த உடனே நம்முடைய தளபதி ஸ்டாலின் வரல. சென்னை மாவட்டத்துடைய பிரதிநிதி, முத கோபாலபுரம் பகுதி இளைஞரணி, இளைஞரணி அப்ப ஆரம்பிக்கவே இல்லை. அவரா கோபாலபுரம் பகுதி இளைஞரணின்னு சொல்லிட்டாரு. ஒரு சலூன் கடையில ஆரம்பிச்சுக்கிட்டாரு. நாடகம், சமூக சீர்திருத்த நாடகங்கள் நடித்தார். சிறைக்கு சென்றார். அண்ணாவின் மீது அளவு கடந்த பற்றும் பாசம் வைத்திருந்தார். திராவிட இயக்கத்தின் மீதும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதும் கொள்கை தாக்கம் இருந்தது. தலைவர் கலைஞரின் மகன் என்றதை தாண்டி அவ்வளவு அவர்கிட்ட இருந்துச்சு. அதனால எடுத்தோடனே கலைஞர் மகன் இருக்கா அவர் தலைவர் வந்து கொடுக்கல. நீங்க இதே கேள்வியை தலைவர்கிட்ட கேட்டாங்க, ஸ்டாலின் அடுத்த தலைவரானாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றும் சங்கர மடம் அல்லன்னு சொன்னார். ஆனால் அன்றைய காலகட்டத்தில் திமுக இரண்டாம் கட்ட தலைவர்கள் நம்முடைய தளபதியின் வருகையை எதிர்த்த தலைவர்கள் இருந்தார்கள். குறிப்பாக எங்களை போன்றவர்களே எதிர்த்தோம். ஆனால் இன்றைக்கு கலைஞரை விட கொள்கையில் மோசமானவராக இருக்கிறார் என்று திராவிட இயக்கத்தின் எதிரி எச் ராஜா போன்றவர்கள் சொல்ற அளவுக்கு கொள்கை உயரமாக இருக்கிறார், கொள்கை குன்றாக, கொள்கை எவரெஸ்டமாக திராவிட இயக்கத்தை கிடைத்திருக்கிறார். அப்ப எங்க மாதிரி ஆள் போட்ட கணக்கு கூட தவறாயிடுச்சு. ஆனா இன்றைக்கு உதயநிதிக்கு அப்படி இல்லை. கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவர்கள், இளைஞரணி, மாவட்ட செயலாளர்கள், ஒட்டுமொத்த திராவிட முன்னேற்ற கழகம் அவரை விரும்புகிறது. அவருடைய ஆற்றல், அவருடைய செயல்பாடு அனைத்தும் திருப்திகரமாக இருக்கிறது. இவர் தலைவர் என்ற அடிப்படையிலையும் தன்னுடைய தனையன்ற அடிப்படையிலும் இவர் ஒரு மதிப்பெண் வச்சிருப்பார்ல.
அது பழுக்க வேண்டிய நேரம் அவருக்கு தெரியும். நிச்சயமாக உதயநிதி என்ற காய் பழுக்கும் என்பதில் மாற்றம் இல்லை. வரலாறு படைப்பார் என்பதிலும் மாற்றம் இல்லை.
இல்ல, இந்த இந்த விஷயத்துல வந்து மக்களிடையே பல பல பலதரப்பட்ட கருத்துக்கள் இருக்கு. இது அவசரப்படுறாங்க, இவ்வளவு சீக்கிரம் உதயநிதிக்கு என்ன பொறுப்பு? ஏன்னா தலைவர் ஸ்டாலின் அவர்கள் கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக இந்த போராட்டத்துல ஈடுபட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. அந்த வந்த இடமும் இன்னும் ஐந்தாண்டு கூட முடிவடையல, இதுக்குள்ள உதயநிதிக்கு அந்த பொறுப்பை கொடுக்குறது அப்படின்னு ஒரு ஒரு பக்கம் புலம்புறாங்க. இன்னொரு பக்கம் மக்கள் எப்படி பேசுறாங்கன்னா, இது ஆஹ் திராவிட சிந்தாதிக்கு எதிர்ப்புறமா இருக்கு. ஏன்னா மன்னராட்சியை எதிர்க்கிறது தான் திராவிட அரசு, திராவிட கொள்கை, ஆஹ் மன்னராட்சி, குலக்கல்வி இதெல்லாம் எதிர்க்கிறது தான் திராவிட அரசு. ஆனா இவங்க ஆஹ் தலைமுறை தலைமுறை அப்ப இளவரசருக்கு அடுத்து இளவரசர் இன்பநிதியா அப்படின்னு மக்களிடையே பரவலா பேசப்படுறது. இதை எப்படி பாக்குறீங்க?
மக்கு இருக்காங்க பாத்தீங்களா, வீட்டுல மக்கு பிள்ளை இருப்பான். மக்கு பிள்ளையை கொண்டு வந்து இளவரசரோ இளவரசி ஆக்குறதை ஏத்துக்கிற முடியாது. தந்தை பெரியார் தனக்கு பின்னால் மணியம்மையை வேண்டும் என்று சொன்னார். இளவரசி மணியம்மை கிடையாது. இந்த இயக்கத்தையும் கொள்கையும் எனக்கு பின்னால் நடத்தி செல்வதற்கு தகுதியானவர் மணியம்மை என்று கருதினார். இது குடும்ப அரசுன்னு சொல்ல முடியுமா? மணியம்மையார் அவர்கள் சிறப்பாக நடத்தினார். அதற்கு பின்னாடி ஆசிரியர் வந்தார், வீரமணி வந்தார். இன்றைக்கு தலைவர் கலைஞருக்கு பின்பாக யார் என்ற கேள்வி எழுகின்ற நேரத்தில் தலைவர் கலைஞர் அவர்கள் கடைசி வரை தலைவர் பதவியை கொடுக்கல, முதலமைச்சர் ஆக்கல. மாவட்ட பிரதிநிதி, பொதுக்குழு உறுப்பினர், இளைஞரணியில கூட எடுத்தோடனே இளைஞரணி செயலாளர் போடல. திருச்சியில தேவரங்கத்தில் நடந்த இளைஞரணி தேர்வு கலந்தாய்வு கூட்டத்துக்கு நான் மதுரை மாநகரத்திலிருந்து சென்றிருந்தேன். திமுக அன்னைக்கு அஞ்சு பேர்ல ஒரு ஆளை தான் நம்முடைய தளபதி ஸ்டாலினை கலைஞர் அவர்கள் அறிவித்தார். அன்றைக்கு அஞ்சு பேர்ல ஒருத்தர். அவங்க நினைச்சா சாதாரண ஒரு வட்ட கழகத்துக்கு கூட ஒரு கிளை கழகத்துக்கு கூட செயலாளர் பதவியை பேராசிரியர் பொதுச் செயலாளருடைய அனுமதி இல்லாம போட முடியாது. அந்த கட்டுப்பாடுகள், அவருடைய உழைப்பு. நீங்க ஸ்டாலின் குடும்ப ஆதிக்கம் அப்படின்னு எங்களே போட்டு பேசணும். ஆனா ஸ்டாலின் வயதுக்கு திருமணமாகி மூன்றே மாதத்தில் இம்மென்றால் சிறைவாசம் ஏனென்றால் வனவாசம் என்கின்ற இந்திரா காந்தியின் நெருக்கடிகளை எதிர்த்து இரண்டு ஆண்டு காலம் சிறை கொட்டடியில் இருந்தார். அந்த சிறை கொட்டடியில் எதிர்காலத்திலே திராவிட இயக்கத்தை காப்பாற்றுவதற்காக ஸ்டாலின் என்ற ஒரு மனிதர் வந்து விடுவார் என்று கருதி அன்றைக்கு சென்னை சிறையுடைய சூப்பரண்டா இருந்த வித்யாசாகர் என்பவர் சிறைக்குள்ளேயே ஸ்டாலினை அன்றைக்கே கொல்லுவதற்கான முயற்சியை பண்ணி தடியடி நடத்தினார். அன்றைக்கு முரசொலி மாறன், ஆற்காடு வீராசாமி, சிட்டிபாபு முன்னாள் மேயர் அதை தடுத்து எறந்தே போட்டார், தடியடித்தாங்க. இந்த தியாக முத்திரையை ஸ்டாலின் வயதுக்காரர்கள் திமுகவில் யாராவது அனுபவித்தார்களா? கலைஞர் மகன் என்கின்ற ஒரு காரணத்துக்காக மட்டும் அந்த இடத்துக்கு வர முடியல, அவரு வரல. அவர் வயதுக்கு திருமணமாகி மூன்றே மாதத்தில் இந்தியாவிலேயே சிறை கூட்டில் ஜெயபிரகாஷ் நாராயணன் உள்ளிட்ட பெரும் தலைவர்கள் தான் இருந்தாங்களே தவிர,
இங்க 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 கேள்வி தலைவர் ஸ்டாலின் பற்றியே கிடையாது. அதாவது மக்கள் மத்தியில தலைவர் ஸ்டாலின்
இல்ல இல்ல நான் என்னன்னா உங்களுக்கு சொல்ல வர்றேன், அந்த அந்த உயரம் அதவே எதிர்த்தாங்க. நீங்க ஸ்டாலினை பத்தி கேள்வி இல்ல, அப்பேற்பட்ட ஸ்டாலினே வரக்கூடாதுன்னு எதிர்த்தோம் நான் நான் உட்பட. ஆனா அந்த இதெல்லாம் உழைப்பின் மூலமா அது மிஞ்சி வந்துட்டாரு. இன்றைக்கு உதயநிதி ஒரே ஒரு வரியில் ஒரு வரியில் இந்தியாவில் இருக்கக்கூடிய சனாதனவாதிகள், இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை வர்ணாசிரமவாதிகள், ஏன் இந்தியாவில் இருக்கக்கூடிய செங்கோட்டையில் இருக்கக்கூடிய பிரதமர் உட்பட அனைவரும் நடுங்குகின்ற அடிப்படையில் நான் சனாதனத்தை டெங்கு போல் ஒழிப்பேன் என்று சொன்னார் பாத்தீங்களா? அதான் கொள்கை வாரிசு. இது ஸ்டாலின் வாரிசு மட்டும் இல்ல, முத்துவேல் கருணாநிதி வாரிசு மட்டும் இல்ல. அவரு இந்த இடத்துலதான் நாங்க பாக்குறோம், உதயநிதி வயதுக்கு சனாதனத்தை இந்தியாவிலேயே அவர் ஸ்டாலின் மகன்ற அடிப்படையில் மட்டும் பேசுறார், கொள்கை தாக்கம் இருக்கு. இங்கே அவருடைய வாரிசுன்றதை நாங்கெல்லாம் எங்களை போடுறது பார்க்கல, ஒரு கொள்கை வாரிசு தேவை. இன்றைக்கு rss சித்தாந்தத்தை எதிர்ப்பதற்கு இந்தியாவில் இன்றைக்கு வெகு மோசமாக இந்த நாட்டை இட்டுச் செல்கின்ற பாரதிய ஜனதாவை எதிர்ப்பதற்கு, சனாதனத்தை எதிர்ப்பதற்கு, வர்ணாசிரமத்தை எதிர்ப்பதற்கு, மதவாதிகளை எதிர்ப்பதற்கு ஒரு சரியான இளைஞர் பட்டாளத்தை திரட்டக்கூடிய வசீகரமான ஒரு இளைஞர் தேவை. அந்த இளைஞர் இன்றைக்கு தயாராகிவிட்டார். அவர்தான் உதயநிதியின் பார்க்கணுமே தவிர ஸ்டாலின் மகன். உதயநிதி வயதுக்கு யாராவது இப்படி பேசிருக்காங்களா இந்தியாவில? எந்த தலைவராது?
இதுல மாற்று கருத்தே இல்ல தோழர்.
அந்த அளவுக்கு அவர் ஒரு பேச்சு அமைந்திருக்குது என்று சொன்னால் அவர் மீது நம்பிக்கை வந்திருக்கு மக்களுக்கு. அவர் வரக்கூடாது, அவசரம் பண்றாங்க அப்படின்னு சொல்றலாம் யாருன்னு கேட்டா திராவிட இயக்கத்துடைய மூல எதிரிகள், துரோகிகள். அடுத்து அவங்க என்ன நினைச்சாங்க, பெரியாருக்கு பின்னாடி திராவிட இயக்கம் இருக்காதுன்னு கருதுனாங்க, அவ்வளவுதான் முடிஞ்சுன்னு கருதுனாங்க. ஊருக்கு ரெண்டு பேரும் தீக்கா காரன் இருப்பான்னு கருதுனாங்க. தளபதி அண்ணா வந்தார், அண்ணாவுக்கு முன்னாடி முடிந்து விட்டது என்று கருதினார்கள். கலைஞர் வந்தார், எம்ஜிஆர் வந்தார். என்ன சொல்றா, திராவிட இயக்கத்துடைய பரிணாம வளர்ச்சி என்று சொல்லி புரட்சி அம்மா வந்தாங்க. இன்னைக்கு அதை எல்லாத்தையும் தாண்டல ஸ்டாலின் வந்திருக்காரு. அடுத்த ஒரு தயாராயிட்டார்ன்றது எரிச்சல், வயிற்றெரிச்சல் தாங்க முடியாம ஸ்டாலினோட திமுக முடிச்சிடலாம், திராவிட இயக்கத்தை முடிச்சிடலாம்னு கருதுனாங்க. அவர் கிளம்பிட்டாரு. சனாதனத்தை டெங்கு போல் ஒழிப்பேன்னு கிளம்பிட்டாரு. எதிரி தாங்க முடியல. அவ வைக்கிற சொதப்பல் வாதம் தான் அவசரம் காட்டுறாங்க. இவ்வளவு இளவரசரு அவரு குடும்ப ஆதிக்கம் சொல்றானே தவிர அவருக்கு இருக்கிற பணத்துக்கு, அவருக்கு இருக்கிற செல்வாக்குக்கு இந்த துணை முதல்வர் பதவியில என்ன புதுசா அனுபவிக்க போறாரு? அவங்க தாத்தாவே இந்த நாட்டை முப்பது வருஷத்துக்கு மேல ஆண்டுட்டாரு, அவங்க அப்பா ஆண்டுட்டாரு. அவங்ககிட்ட இருக்கிற பணமா, அவங்ககிட்ட இருக்கிற பவிசா அவர் அனுபவிக்க முடியாதா? இந்த துணை முதல்வர் பதவி வந்துதான் அவர் அனுபவிக்கணுமா? சமூக கடமை, கொள்கை கடமை, லட்சிய வேட்கை உதயநிதிக்கு இருக்கிற காரணத்தால் அவர் அந்த இடத்துக்கு வரணும்ன்றாரே கருதி இனிமே என்ன அவங்க புதுசா பார்க்க போறாங்க? எல்லா பதவியும் அவங்க வீட்டுல பார்த்தாச்சு.
எல்லா சோதனைகளையும் தாண்டிட்டாங்க, அனைத்தையும் அவங்ககிட்ட இருக்கு. நீ என்ன புதுசா இருக்கு துணை முதல்வர் பதவி, முதல்வர் ஆகி அவங்க என்ன பார்க்க போறாங்க? அதனால இப்ப அவங்களுடைய வேட்கை என்னன்னு கேட்டா, தன்னுடைய தந்தையார், தன்னுடைய தாத்தா, திராவிட இயக்கம், பெரியாரும் அண்ணாவும் கட்டி காப்பாற்றிய சமூக நீதி, பகுத்தறிவு, இதையெல்லாம் தூக்கி பிடிக்கணும்னு சொன்னால் சதிகாரன் சீமான் போன்ற, அண்ணாமலை போன்ற துரோகிகள் எல்லாம் வந்திருக்காங்க. இந்த துரோகிகளா வீழ்த்துவதற்கு உதயநிதி இளைஞர் பட்டாளத்தை திரட்டக்கூடிய ஆற்றல் இருக்கு அப்படின்னு நாங்க நம்புறோம். திமுக நம்புது, திராவிட இயக்கம் நம்புறோம். ஆனா இன்னொரு ஐம்பது ஆண்டு காலத்துக்கு உதயநிதி ஸ்டாலின்
இல்ல, இந்த இந்த ஆற்றல் தலைவர் ஸ்டாலினுக்கு இல்லையா? உதயநிதி தான் வந்து இந்த சனாதன எதிர்ப்பா பண்ண முடியுமா? ஸ்டாலின் தலைவர் ஸ்டாலினால பண்ண முடியாதா?
கலைஞருக்கு இல்லையா? ஸ்டாலினுக்கு இளைஞரணி செயலாளர் போட்டா அப்பயே அவரை முதலமைச்சர் ஆகணும்னு சொன்னோம், திமுக தலைவர் ஆகணும்னு சொன்னாங்க. அப்ப கலைஞருக்கு இல்லையான்னு கேட்கிறதா? இருக்கு. அடுத்த பட்டாளத்தை தயார் பண்றது ஏன் தாங்கல? அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஸ்டாலினோட முடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்ல, இந்த கிளம்பி விட்டார் முத்துவேல் கருணாநிதியின் பேரன், சனாதனவாதிய டெங்கு மாதிரி ஒழிப்பேன், மலேரியா மாதிரி ஒழிப்பேன்னு கிளம்புறாரு. அவர் வேகம் புயலா கிளம்புறாரு, சுனாமியா கிளம்புறாரு. சனாதனவாதிக்கு வகுத்துல நெருப்ப கட்டிட்டு அலைகிறான்.
இல்ல, இந்த இடத்துல இந்த இடத்துல இந்த இடத்துல இந்த இடத்துல ஒரு கேள்வியை முன்வைக்க விரும்புறேன்.
ஐயோ அப்பாரு, இதானே உண்மை.
இப்போ சனாதன எதிர்ப்பு தமிழ்நாட்டுக்கு முக்கியமா தேவைப்படுது, நல்ல விஷயம், வரவேற்கிறோம் நாங்க. ஆனா இந்த சனாதன எதிர்ப்பு மட்டும் அரசியல்ல ஒரு தகுதியா, ஒரு துணை முதலமைச்சராகத்தோ இல்ல அமைச்சராகத்துக்கோ சனாதன எதிர்ப்பு மட்டும் ஒரு கட்சியோ ஒரு ஆட்சியோ ஒழுங்குபடுத்துவதற்கு இது மட்டுமே தகுதி போதுமா?
நான் அவருடைய கொள்கை உரத்தையும் கொள்கை பிடிப்பையும் தான் சொன்னேன். அதை தவிர்த்து அவர் சட்டமன்ற உறுப்பினராக சேப்பாக நடந்து கொள்கின்ற விதம், அவர் விளையாட்டுத்துறை அமைச்சராக இன்றைக்கு நடந்து கொள்கின்ற விதம், தமிழ்நாடு முழுவதும் ஒரு சுற்றுப்பயணம் எல்லாத்தையும் பார்க்கும்போது நிர்வாகத்தில் ஆற்றல் மிக்க திறனாக இருக்கிறார். கம்பன் விட்டு கற்றுத்தறியும் கவிவாடுன்ற மாதிரி கலைஞரை விட்டு நாய் குட்டிக்கும் நிர்வாகத்திறன் இருக்கு. அதனால உதயநிதிக்கு இருக்காதா? உதயநிதிக்கு இருக்கு. நடைமுறை அனுபவத்துல பாக்குற அவருக்கு எல்லா ஆற்றலும் இருக்கு. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணுங்கிறதா, சமூக நீதிக்காக குரல் கொடுக்கிறார். நீட்டு தேர்விலே இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்காக ரொம்ப அலசி ஆராய்ந்து அவர்தான் நீட்டு தேர்வை ஒழிக்க வேண்டும் என்று ஒரு கோடி பேர்த்த கையெழுத்து வாங்குற இயக்கத்தை நடத்தினாரு. அதனால அவருக்கு எல்லா விதமான ஆற்றலும் நிர்வாக திறனும் இருக்கு, பயிற்சியும் ஆகிட்டு இருக்கிறாரு. அதனால் நிச்சயமாக அவர் திராவிட இயக்க வரலாற்றில் முக்கிய இடத்தை பிடிப்பார். அதுல மாற்றம்.
இது நீங்க இப்ப குறிப்பிட்ட மாதிரி நம்ம மக்கள் ஏத்துக்கிறாங்க, ஒத்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இது அர குடும்ப அரசு வாரிசுல வரலையா இந்த அரசியல்?
குடும்ப வாரிசுனா இப்ப கலைஞர் குடும்பத்துல வந்து வாரிசு அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு எதுவும் சட்டம் இருக்கா? உழைக்கிறாங்கல்ல. நான் கேள்வி கேட்டது என்ன கேட்டா, ஸ்டாலினை தவிர அவர் வயதுக்காரங்க யாராவது விசால போனாங்களா? இன்னைக்கு உதயநிதி ஒரு சினிமா நடிகர் அப்படிதான் வந்தார். ஒரு கவர்ச்சி இருக்கு அவர்கிட்ட. அந்த கவர்ச்சி மட்டும் இல்ல, இளைஞர்களை திரட்டக்கூடிய ஆற்றல் இருக்கு. ஆற்றல் மட்டும் இல்ல, சட்டமன்ற உறுப்பினராக சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில அவர் நடந்து கொள்கின்ற விதம் பார்க்கிறோம். அமைச்சராக அவர் பவனி வர்றதை பார்க்கிறோம். அவர் எளிமையை பார்க்கிறோம், நிர்வாகத்திறனை பார்க்கிறோம், நுட்பத்தை பார்க்கிறோம். இது எல்லாம் வந்து ஸ்டாலின் மகன்றதுக்காக இவ்வளவு தகுதி அடிபட்டு போகணுமா? ஒரு ஒரு மனிதன் வந்து ஸ்டாலினுக்கு மகனா பிறந்துட்டான்ற காரணத்துக்காக இந்த தகுதியெல்லாம் அடிபட்டு போகணுமா? இவ்வளவு தகுதி இருக்கா இல்லையா அவருக்கு? அவரை விட தகுதி வாய்ந்தவர் ஒருவர் வந்தால் திராவிட இயக்கத்துல ஏற்றுக்கணும், அவர் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஒரு தான் வரணும் கட்டாயம் இல்லை.
அப்ப அப்ப உதயநிதி உதயநிதி மட்டும்தான் திமுகவுல தகுதியா இருக்காருன்னு குறிப்பிடுறீங்களா?
இவரை விட அப்படி சொல்ல முடியாது. லட்சக்கணக்கான இளைஞர்கள் தகுதியா இருக்காங்க, கோடிக்கணக்கான திராவிட இயக்கங்கள் தகுதியா இருக்கிறாங்க. ஆனால் இவருக்கு அந்த மூத்த அமைச்சர்கள் அனைவருமே தகுதியானவர்கள்.
மூத்த அமைச்சர்கள் யாரும் தகுதியா இல்லையா? மூத்த அமைச்சர்கள் யாரும் தகுதியா இல்லையா?
அழகா சொன்னாங்க, அனைவருமே துணை முதலமைச்சருக்கு துணையானவர்கள் தான், மாற்றம் இல்லை. ஆனால் இவருக்குன்னு ஒரு விதமான ஒரு இடம் இருக்கு, தலைவர் பையன் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு, ஒரு மரியாதை இருக்கு, ஒரு கட்டுப்பாட்டுக்கு வருவாங்க. நீங்க எல்லாத்த விட ஒரு ஊர் பெரிய மனுஷன் இருக்கான், பிரசிடென்ட் இருக்கான் ஊர்ல, கிராமத்துல. கிராமத்துக்கு அந்த பெரிய மனுஷன் சொன்னா கேட்பான், பெரிய மனுஷன் மகன் சொன்னா கேட்பான். ஒரு கட்டுப்பாடு வேணும். கடமை கண்ணியம் கட்டுப்பாடு இடத்துல நீ கட்டுப்பாடு இல்லாம இயக்கங்கள் போயிட்டு இருக்கு. கட்டுப்பாடு வேணும்னு சொன்னால் உதயநிதி போன்றவர்களுக்கு அந்த கட்டுப்பாட்டுக்கு இயக்கத்தில் இருக்கிறவங்க மரியாதை கொடுப்பாங்க. கட்டுப்பாடு என்றால் அடிமைத்தனம் இல்லை, கொத்தடிமை ஏடிஎம்கே அதிமுக எடப்பாடி கீழ இருக்கிற மாதிரி கிடையாது. இங்க ஜனநாயக ரீதியாக இயக்கத்தை கட்டுப்பாடு நடத்துவதற்கு ஒரு கட்டுப்பாடு மிக்க தலைவர் வேணும்னா இப்படிப்பட்ட உதயநிதி போன்ற ஒரு செல்வாக்கு மிக்கவர்கள், செல்வாக்குன்னு சொன்னால் உயர்ந்த கொள்கையை உயரமாக பிடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்த இளைஞர் தேவை அப்படின்னு விரும்புறாங்க.
இன்னொரு பக்கம் இப்படி பார்க்கலாமா? இதுதான் சரியான நேரம், எந்த எதிர்கட்சி பலமா இல்லை, எந்த கட்சியும் எதிர்கட்சியா செயல்படல, இது சரியான நேரம், ஆஹ் உதயநிதியை துணை முதலமைச்சர் இதுதான் த நல்ல நேரம்னு நினைக்கலாமா?
இதுல துணை முதலமைச்சராக எதிர்கட்சி என்ன செய்ய போறாங்க? இந்த கேள்வியே லாஜிக் இல்லாத கேள்வி.
அதாவது இப்போ இல்ல எதிர்த்து எதிர் எதிர் எதிர்குரல் வராது இந்த சமயத்துலன்னு நம்ம எதிர்பார்க்கலாமா?
அவரை துணை முதலமைச்சராகலாம், முதலமைச்சர் நெறியால அவரை முதலமைச்சர் ஆக்குறது ஒரு கட்சி. இங்க பெரும்பான்மை சட்டமன்ற உறுப்பினர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் தான் இருக்கு. சட்டம் அதான். அவங்க கூடி யாரை சட்டமன்ற தலைவரை அறிவிக்கிறாங்களோ அங்க எதிர்ப்பு இருக்கணும். இப்ப உதயநிதி வரக்கூடாதுன்னு சொல்லி திமுகக்குள்ள எதிர்ப்பு வரணும். அதை தவிர்த்துட்டு எதிர்கட்சிகள் வந்து எப்பயுமே வெற்று கோஷம் போடத்தான் செய்வாங்க. அவங்களுக்கு இதுக்கு என்ன இருக்கு? உதயநிதியை மக்கள் விரும்புறாங்கன்னா சேப்பாக்கத்துல வந்து அப்பாயின்மெண்டா பண்ணாங்க எம்எல்ஏ பதவியை, போட்டிட்டு தானே வெற்றி பெற்று வந்தாரு. குடும்ப ஆதிக்கம், அவர் வரக்கூடாதுன்னு நினைச்சிருந்தா சேப்பாக்கத்துல மக்கள் வாக்களிச்சிருக்க மாட்டாங்கல்ல, எப்படி அவருக்கு வாக்களித்தார்கள்? ஆனா அவர் ஜனநாயகத்துல மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டு தானே தெரு தெருவா போய் மக்கள்கிட்ட சந்தித்து அவரை ஏற்று போட்டிட்டாங்கல்ல.
போட்டியிட்டு தானே வெற்றி பெற்று வந்திருக்கிறாரு. அது மாதிரி அவங்க கட்சிக்குள்ளதான் எதிர்ப்பு இருக்கணுமே தவிர எதிர்கட்சி பலத்தை பத்தி பலவீனத்தை பத்தி இதுக்கு கவலை இல்லை. அவங்க என்ன என்ன அவங்க எப்ப போட்டாலும் எதிர்க்க போறாங்க, பேச போறாங்க, எதிர்த்து என்ன ஆகுது? மக்கள் மக்கள் தீர்ப்பு தான் மகேஷின் தீர்ப்பு. டெமோக்ராட்டிக்ன்றது அதுதான்.
மக்கள் மக்கள் வரவேற்கிறாங்க இந்த செய்தியை இல்லையா?
மக்கள் வந்து உங்களுக்கு உதயநிதியை வரவேற்கணும்னா தோக்கடிச்சிருக்கணும் சேப்பாக்கத்துல. நிச்சயமா இருநூத்தி நான் தான் நான் தான் ஊர் பூரா சொல்றேன், எங்கேயாவது டெபாசிட் வாங்கியிருக்காங்களா? மக்கள் நிராகரிக்கிறாங்கல்ல. பாஜக நான் தான் அண்ணாமலை கத்துறேன், எங்கேயாவது ஒரு இடத்துல வெற்றி பெற்றிருக்கணும்ல. திமுக அதிமுக தான் தமிழ்நாட்டுல இருபது தான். அதுல இப்ப உதயநிதியை வந்து மக்கள்கிட்ட தானே போனாரு. சேப்பாக்கத்துல மக்கள் ஒத்துக்கிற கூடாது ஓட்டு போட்டாங்க. அப்ப மக்களை ஏத்துக்கிறாங்க. மக்கள் தானே இறுதி எஜமான் ஜனநாயகத்துல. மக்கள் தீர்ப்பே மகேஷின் தீர்ப்பு. உதயநிதி வந்து அப்பாயின்மெண்ட் எம்எல்ஏ பதவி அப்பாயின்மெண்ட் பண்ணல. ஆனா அவங்க சட்டமன்ற உறுப்பினர் கூடி முதலமைச்சராக கூட தேர்வு பண்ணா எதிர்கட்சியும் சரி யாரும் ஆட்சேபனை பண்ண முடியாது. மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்களித்திருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழக பெரும்பான்மை சட்டமன்ற உறுப்பினர்கள் யாரை விரும்புறாங்களோ அவங்கதான் முதலமைச்சர், துணை முதலமைச்சர். இதுல எதிர்கட்சியை பத்தி கவலை இல்லை.
பார்ப்போம் தோழர், அந்த அறிக்கையை நாங்களும் ஆவலுடன் எதிர்பார்க்கிறோம், நாங்களும் வரவேற்கிறோம். பல கேள்விகளுக்கு பொறுமையா பதில் சொன்னீங்க. உங்கள் நேரத்தும் கருத்துக்கும் மிக்க நன்றி தோழர்.
நன்றி.